திரௌபதி தனது ஆடையை களைந்த பிறகு கர்ணனை சந்திக்க ஏன் சென்றார்? மகாபாரதத்தில் ஆடையை கழற்றுவது ஒரு சகாப்தத்தையே உலுக்கிய ஒரு தருணம். ஆனால் அந்த சம்பவத்திற்குப் பிறகு திரௌபதி எப்படி உணர்ந்தாள் அது தன்னை அவமானப்படுத்திய நபரான கர்ணனை சந்திக்கச் சென்றது? பகுதி ஒன்று முதல் பத்து வரையிலான முழு தொடரிலும் இந்த ரகசியத்தை கண்டறியவும் முதல் பகுதியை இப்போதே பாருங்கள். முதல் பகுதி, ஆடையை கழற்றிய தருணம், அவமானத்தின் உச்சம். சபையில் ஒரு காதை கெடுக்கும் அமைதி நிலவியது. எல்லா இடங்களிலும் அமைதி பரவியது. திரௌபதியின் கண்கள் காலியாக இருந்தன. ஏனென்றால் அந்த கண்ணீர் வறண்டு போயிருந்தது. அவள் இனி அழவில்லை. அவள் உள்ளிருந்து எரிந்து கொண்டிருந்தாள். தர்மராஜா யுதிஷ்டிரன் திரௌபதியை பணயம் வைத்த கௌரவர்களின் சபையில் தர்மமோ நீதியோ எஞ்சியிருக்கவில்லை. துரியோதனனின் கட்டளைப்படி துஷாசன் திரௌபதியை சபைக்குள் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றான். அவள் அவமானப்படுத்தப்பட்டாள், இழுக்கப்பட்டாள். பின்னர் அவள், நான் பணயம் வைக்கப்படலாமா? ஒரு பெண் ஒரு பொருளா? என்று கேட்டாள். ஆனால் எந்த பதிலும் வரவில்லை. அவர்களிடையே அமர்ந்திருந்த கர்ணன் ஒரு சிறந்த மற்றும் தாராள மனப்பான்மை கொண்ட மனிதர். ஆனால் அன்று அவர் திரௌபதியை ஒரு விபச்சாரியின் குழந்தை என்று கூட அழைத்தார். ஐந்து கணவர்களைக் கொண்ட ஒரு பெண் நல்லொழுக்கமுள்ளவளாக இருக்க முடியுமா? கர்ணனின் இந்த வார்த்தைகள் திரௌபதியின் இதயத்தை ஒரு முல்லைப் போல துளைத்தன. ஆனால் திருமண மாலையில் திரௌபதி நிராகரித்த அதே கர்ணனா இது? கர்ணனின் அவமானம் அந்த புறக்கணிப்புக்கு பழிவாங்கும் செயலா, அல்லது இன்று வரை வேறு ஏதாவது மறைந்திருந்ததா? அந்த ஆடையை களைந்த தருணத்திற்குப் பிறகு திரௌபதி ஏதோ நினைத்தாள். அவள் ஒரு சபதம் எடுத்திருந்தாள். அந்த சபதம் அவளை பல ஆண்டுகளுக்குப் பிறகு கர்ணனை சந்திக்க கட்டாயப்படுத்தியது. தனிமையில் தனியாக. ஆனால் ஏன்? பகுதி இரண்டு, திரௌபதி கர்ணனை அடைந்த இரவு. சிரனின் வனவாசத்திலிருந்து பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. பாண்டவர்களின் கடினமான பயணங்கள், திரௌபதி அனுபவித்த துன்பங்கள் மற்றும் அவமானங்கள். ஆனால் ஒரு கொந்தளிப்பு இன்னும் இருந்தது. கர்ணனின் வார்த்தைகளின் கொந்தளிப்பு. ஒரு இருண்ட அமைதியான இரவு. ஆனால் உள்ளே கொந்தளிப்பான திரௌபதி தனியாக தன் இதயத்தில் உள்ள எண்ணங்களை தாங்க முடியவில்லை. கர்ணன் உண்மையிலேயே அவ்வளவு கொடூரமானவனா, அல்லது அவள் வழிதவறிப் போனவளா என்ற கேள்வியால் அவள் மனம் மூழ்கியது. கர்ணன் அருகிலுள்ள ஒரு துறவி இல்லத்தில் தங்கியிருப்பதை அவள் அறிந்தாள். பாண்டவர்கள் சிறிது தூரத்தில் தனியாக இருந்தனர். அது ஒரு வாய்ப்பு. உணர்ச்சிகள் தீப்பிடித்தன. பின்னர் திரௌபதி கர்ணனைச் சந்திக்க புறப்பட்டார். அவளுடைய அடிகளில் பயமோ தயக்கமோ இல்லை. கேள்விகள் மட்டுமே இருந்தன.
கர்ணன் ஆச்சரியப்பட்டான். ராஜசுதா திரௌபதி, நீயா? அவன் முகத்தில் வெறுப்போ கோபமோ இல்லை, வருத்தம் மட்டுமே இருந்தது. திரௌபதி அவன் கண்களை நேராகப் பார்த்து, கர்ணா, அன்று என்னை ஏன் ஒரு விபச்சாரியின் குழந்தை என்று அழைத்தாய்? ஒரு பெண்ணின் கண்ணியம் இவ்வளவு தாழ்ந்ததா என்று கேட்டாள். பின்னர் அவன், திரௌபதி, அன்று நீ என் சுயமரியாதையை மீறவில்லை என்றால் நான் அந்த வார்த்தைகளை ஒருபோதும் சொல்லியிருக்க மாட்டேன் என்றான். திரௌபதி அதிர்ந்தாள். கர்ணன், நான் இன்னும் அந்த அவமானத்தை மறக்கவில்லை. ஒருவேளை நீயும் மறக்கவில்லை. ஆனால் அன்று நான் செய்தது என் கோபம், என் புண்பட்ட பெருமை, என் உண்மை அல்ல என்றான். அந்த இரவு வார்த்தைகளின் அம்புகள் பறந்தன. ஆனால் வாள்கள் அல்ல. உணர்ச்சிகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. ஆனால் யாருக்கும் தெரியாது. அது ஒரு மர்மமான சங்கமம். ஒருவேளை அது இரண்டு இதயங்களின் சங்கமம், இரண்டு துக்கங்களின் சங்கமம் என்பதால் மகாபாரத நூல்களில் இருந்து வேண்டுமென்றே தவிர்க்கப்பட்டிருக்கலாம். இப்போது கேள்வி எழுகிறது, கர்ணன் உண்மையிலேயே திரௌபதியை நேசித்தானா? மேலும் திரௌபதியின் இதயத்தில் அவள் வாழ்நாள் முழுவதும் மறைத்து வைத்திருந்த ஏதாவது இருக்கிறதா? பகுதி மூன்று. திரௌபதி கர்ணனை காதலித்தானா? உணர்ச்சிகளின் புயல் வீசும்போது உறவுகளின் எல்லைகளோ அல்லது சமூகத்தின் பயமோ தடைகளாக மாறாது. அந்த இரவுக்குப் பிறகு திரௌபதி கர்ணனுடன் அந்த நீண்ட உரையாடலை நடத்திய போது அவள் மனதில் ஒரு புயல் சீற்றமடையத் தொடங்கியது. சபையில் அவள் அவமதித்த கர்ணன் அவளை ஆடைகளை கழற்றிய செயலில் அவமானப்படுத்தியவர். அவள் இதயத்தில் ஒரு இடத்தை பிடித்தவர் அவர்தானா? சில நூல்கள் மற்றும் நாட்டுப்புறக் கதைகள் திரௌபதி ஏற்கனவே கர்ணனிடம் ஒரு ஈர்ப்பைக் கொண்டிருந்தாள். ஆனால் அவள் அதை ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் விவரிக்கின்றன. சுயம்வரத்தின் போது கர்ணன் தனது வில்லை உயர்த்திய போது திரௌபதி ஒரு கணம் ஆர்வமாக இருந்தாள். ஆனால் அவர் ஒரு தேரோட்டியின் மகன் என்பதை அவள் உணர்ந்தவுடன், நான் ஒரு தேரோட்டியின் மகனை மணக்க மாட்டேன் என்று கூறி அவள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டாள். அந்த தருணம் கர்ணனின் சுயமரியாதையை உடைத்தது. மேலும் திரௌபதி தனது வாழ்நாள் முழுவதும் இந்த உணர்வை வளர்த்து கொண்டாள். அவர்கள் நாடு கடத்தப்பட்ட போது திரௌபதி ஒருமுறை கிருஷ்ணரிடம், ஓ மாதவா, நான் விரும்பாத ஒருவரை நான் நிராகரித்தேன். ஆனால் அவர் என்னை மிகவும் அவமானப்படுத்தினார் என்பது என் வேதனையல்லவா? கிருஷ்ணர் சிரித்துக்கொண்டே, இதயத்தின் உணர்வுகள் வார்த்தைகளால் அல்ல, மௌனத்தின் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்றன என்றார். திரௌபதி கர்ணனிடம் உணர்வுகளைக் கொண்டிருந்ததாக கிருஷ்ணர் சூசகமாக கூறுகிறாரா? கர்ணன் எங்காவது திரௌபதியை தனது வாழ்க்கைத் துணையாகக் கருதினாரா? இந்த கேள்விகள் ஒரு ஆழமான மர்மம். ஆனால் ஒன்று நிச்சயம், திரௌபதிக்கும் கர்ணனுக்கும் ஒருவருக்கொருவர் உணர்வுகள் இருந்தன. ஆனால் காலம், சூழ்நிலைகள் மற்றும் ஈகோ அனைத்தும் அவர்களுக்கு இடையே ஒரு தடையாக மாறியது.
கர்ணன் ஏன் திரௌபதியை காப்பாற்ற வரவில்லை? அவர் சபையில் அதிகாரம் வைத்திருந்தாலும் அது வெறும் பழிவாங்கலா அல்லது கட்டாயமா? பகுதி நான்கு. கர்ணனின் மௌனம். மாவீரனின் மிகப்பெரிய தோல்வி. சபை நிரம்பியிருந்தது. திருதராஷ்டிரன் அமைதியாக இருந்தான். பீஷ்மர் அமைதியாக இருந்தார். குரு துரோணர் அமைதியாக இருந்தார். கர்ணனும் அங்கே இருந்தார். போரில் வெல்ல முடியாத கர்ணன் தாராள மனப்பான்மை கொண்டவன். ஆனால் அன்று அவன் வார்த்தைகளால் காயப்படுத்திக் கொண்டிருந்தான். தன் வாளால் அமைதியாக இருந்தான். துஷாசன் திரௌபதியின் தலைமுடியை பிடித்து இழுத்தபோது, சபை அவமானத்தில் நிர்வாணமாக நடனமாடிய போது கர்ணன் தன் வாளை உயர்த்தவில்லை. ஏன்? ஒரே ஒரு காரணம் மட்டும் இல்லை. ஈகோ, அவமானம், சாதி நிராகரிப்பு மற்றும் நட்பின் சுமை. இந்த நான்கும் சேர்ந்து கர்ணனை ஒரு நொடியில் அநீதிக்குத் தள்ளியது. அவர் அறிவித்தார், இந்த பெண் இனி தன் கணவருக்கு உண்மையாக இல்லை. அவள் பணயத்தில் வைக்கப்பட்டாள். அவள் சபையின் அடிமையாக்கப்பட வேண்டும். இந்த வார்த்தைகள் அந்த வீர மனிதனின் வார்த்தைகள். திரௌபதியின் அழகு மற்றும் வீரத்தால் அவர் மயங்கிப் போனார். ஆனால் சுயம்வரத்தில் அவளால் நிராகரிக்கப்பட்ட அவரது சுயமரியாதை இப்போது பழிவாங்கும் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. அதற்கு மேல் துரியோதனனின் நட்பின் விளைவுகளை கர்ணன் அறிந்திருந்தார். அன்று திரௌபதியை பாதுகாத்திருந்தால் அவரது நெருங்கிய நண்பர் அவரை ஒருபோதும் நம்பியிருக்க மாட்டார். அவர் தர்மத்தை அல்ல, நட்பையும் தனது சொந்த அவமானத்தையும் தேர்ந்தெடுத்தார். ஆனால் இது கர்ணனின் சோகம். அவரது வாழ்நாள் முழுவதும் அவர் தவறான மக்களுக்கு சரியானதைச் செய்தார். சரியானவர்களுக்கு ஒருபோதும் எதுவும் செய்ய முடியாது. மேலும் இந்த வருத்தம் அவருக்குள் பல ஆண்டுகளாக எரிந்தது. ஏனென்றால் அவர் அவமதித்த பெண் ஒருவேளை அவரது உண்மையான மரியாதை என்று அவருக்குத் தெரியும். மகாபாரதப் போருக்கு சற்று முன்பு திரௌபதி கர்ணனை மீண்டும் தனியாக அழைத்த போது அவர் என்ன சொன்னார்? கர்ணன் மீண்டும் மன்னிப்பு கேட்டாரா அல்லது வேறு ஏதாவது வெளிப்படுத்தினாரா? மகாபாரதப் போருக்கு முன்பு திரௌபதி ஏன் கர்ணனை தனியாக அழைத்தார்? பகுதி ஐந்து. போருக்கு முந்தைய அந்த கடைசி சந்திப்பு. மகாபாரத போருக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் இரு படைகளும் ஒன்றையொன்று எதிர்கொண்டன. ஆனால் ஒரு இரவு போருக்கு சற்று முன்பு கர்ணனுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. இளவரசியான திரௌபதி கர்ணனை தனியாக சந்திக்க விரும்பினாள். கர்ணன் திடுக்கிட்டான், ஆனால் அசைந்தான். அன்றிரவு அவள் ஆடையை கழற்றியதால் ஏற்பட்ட கோபமோ, பாஞ்சாலியின் கண்களில் இருந்த கோபமோ அவள் மனதில் நீடிக்கவில்லை. திரௌபதி நில ஒளியில் அமர்ந்தாள். கர்ணன் அமைதியாக கனத்த இதயத்துடன் வந்தாள். திரௌபதி தலையை உயர்த்தி முதல் முறையாக அவனிடம் வேறு எதுவும் கேட்கவில்லை. அவள் ஒரு எளிய கேள்வியைக் கேட்டாள்.
கர்ணா, அன்று சுயம்வரத்தில் நான் உன்னை நிராகரித்திருக்காவிட்டால் எல்லாம் வித்தியாசமாக இருந்திருக்குமா? கர்ணனின் கண்கள் கலங்கின. அவர் பதிலளித்தார், ஆம், ஒருவேளை இந்த போர் நடந்திருக்காது. ஒருவேளை நான் ஒருபோதும் அநீதியின் பாதையில் நடந்திருக்க மாட்டேன். ஒருவேளை நீ என் மனைவியாக இருந்திருப்பாய். உன் கௌரவத்தை பாதுகாப்பவன் நான்தான். திரௌபதி அமைதியாக இருந்தாள். பின்னர் அவர் மற்றொரு கேள்வியை கேட்டார். நீ இன்னும் என்னை அதே வழியில் பார்க்கிறாயா? கர்ணன், இல்லை. இப்போது நான் உன்னை குற்ற உணர்ச்சியுடன் பார்க்கிறேன். நான் உன்னை எவ்வளவு அதிகமாக அவமதித்தேனோ அவ்வளவு அதிகமாக என் ஆன்மா எரிந்து கொண்டிருக்கிறது என்று பதிலளித்தான். சில கணங்கள் மௌனமாக இருந்த திரௌபதி, நான் போரில் தோற்றால் கர்ணனை என் வாழ்நாள் முழுவதும் ஏற்றுக்கொள்ளாத ஒருவரை நான் நேசித்தேன் என்பதை அறிந்து கொள் என்றாள். கர்ணனின் மூச்சு நின்றது. வார்த்தைகள் தொலைந்தன. அந்த சந்திப்பு, அந்த உரையாடல் எந்த புத்தகத்திலும் எழுதப்படவில்லை. ஆனால் அவர்களின் இதயங்களில் மட்டுமே எழுதப்பட்டது. அடுத்த பகுதியில் போர்க்களத்தில் உண்மையை அறிந்தபோது கர்ணன் என்ன செய்தார் என்பதை கற்றுக்கொள்வோம். அவர் உண்மையில் குந்தியின் மகன் மற்றும் பாண்டவர்களின் மூத்த சகோதரர். அவர் கடைசியாக திரௌபதியை நினைவில் வைத்திருந்தாரா? பகுதி ஆறு. கர்ணன் தனது பிறப்பு பற்றிய உண்மையை அறிந்தபோது குருக்ஷேத்திர போர் தொடங்கவிருந்தது. தேர்களின் மீது சூரியனின் கதிர்கள் பிரகாசித்துக் கொண்டிருந்தன. பின்னர் ஒரு எதிர்பாராத சம்பவம் நிகழ்ந்தது. பாண்டவர்களின் தாயான குந்தி கர்ணனை மட்டும் அணுகினாள். கர்ணன் அவளை பார்த்தான். அவர் மரியாதையுடன் வணங்கினார். ஆனால் அவரது மனதில் கேள்விகள் சுழன்றன. குந்தி மெதுவாக, கர்ணா, நான் உன் தாய். நீ பாண்டவர்களின் மூத்த சகோதரர், என் வயிற்றில் இருந்து பிறந்தவன் என்றாள். இதை கேட்டதும் கர்ணனின் கண்கள் விரிந்தன. பல வருடங்களாக உறைந்து கிடந்த வலி உருகத் தொடங்கியது போல் அவன் உடல் அசையாமல் போனது. அம்மா, இத்தனை வருடங்களாக உலகம் முழுவதும் என்னை தேரோட்டியின் மகன் என்று அழைத்தபோது நீ எங்கே இருந்தாய்? குந்தியின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியன. பயம், சமூகம் மற்றும் காலம் என்னை பிணைத்தன என்று அவள் சொன்னாள். ஆனால் இப்போது நீ போரிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் சகோதரர்களை கொல்லாதே. கர்ணன் ஆழ்ந்த மூச்சை எடுத்து, நான் உன் மகனாக இருக்கலாம், ஆனால் இப்போது நான் என் வார்த்தையின் கைதியாக இருக்கிறேன். முழு உலகமும் என்னை நிராகரித்த போது துரியோதனன் என்னை ஏற்றுக்கொண்டான். இப்போது நான் அவனது கடனை திருப்பிச் செலுத்துகிறேன். ஆனால் அவன் ஒரு வாக்குறுதி அளித்தான். நான் அர்ஜுனனுடன் மட்டுமே சண்டையிடுவேன், எந்த பாண்டவருக்கும் தீங்கு செய்ய மாட்டேன். ஆனால் குந்தி வெளியேறும்போது கர்ணன் பின்னால் இருந்து, அம்மா, நீ எப்போதாவது திரௌபதியை கேட்டாயா? அவள் எப்போதாவது என்னை நேசித்தாளா என்று கேட்டாள். அவள் உன்னை ஒருபோதும் நேசிக்கவில்லை என்றாலும் அவள் எப்போதும் உன்னை நினைவில் வைத்திருந்தாள். நீ அவளுடைய நினைவில் ஆழமாக பதிந்திருந்தாய். அன்று கர்ணன் உள்ளிருந்து உடைந்து போனான். அவன் தன் வில்லையும் தன் தேரையும் பார்த்து, வானத்தை பார்த்து, ஓ உயிரே, நீ எல்லாவற்றையும் மிகவும் தாமதமாகச் சொன்னாய். நான் என் தாயை ஒருபோதும் சந்தித்ததில்லை, அன்பை கண்டதில்லை. இப்போது எனக்கு எல்லாம் இருப்பதால் அதை எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் இது. ஆனால் என் ஆன்மா அமைதியடைந்துள்ளது. ஏனென்றால் எனக்குத் தெரியும், நான் ஒரு தேரோட்டியின் மகன் மட்டுமல்ல, நான் அன்பிற்கு தகுதியான நபராகவும் இருந்தேன். அன்றிரவு முதல் முறையாக கர்ணன் திரௌபதியை அன்புடன் அல்ல, மரியாதையுடனும் தியாகத்துடனும் பார்த்தான். ஏனென்றால் அதைத் தொடர்ந்து வரும் போர் அதிகாரத்திற்காக மட்டுமல்ல, எந்த உரையிலும் எழுதப்படாத நிறைவேறாத உணர்வுகளுக்காகவும் இருக்கும் என்பதை அவன் அறிந்திருந்தான். அடுத்த பகுதியில் நாம் கற்றுக்கொள்வோம், மகாபாரத போரில் அர்ஜுனனும் கர்ணனும் ஒருவரையொருவர் எதிர்கொண்டபோது கர்ணன் திரௌபதியை நினைவில் வைத்திருந்தாரா? கடைசி வரை அவனது இதயம் அவளிடம் தொடர்ந்து பேசியதா? பகுதி ஏழாம். கர்ணன் கடைசியாக திரௌபதியை நினைவு கூர்ந்தபோது குருக்ஷேத்திர போர்க்களம் கர்ஜித்தது. தேர்களின் மோதல், அம்பு மழை, சங்கு ஊதுதல், போர் முழக்கங்கள் ஆகியவை முழு திசையையும் உலுக்கின. அதன் நடுவில் இரண்டு வலிமை மிக்க வீரர்கள் நேருக்கு நேர் நின்றனர், அர்ஜுனன் மற்றும் கர்ணன். ஆனால் இது இரண்டு வீரர்களுக்கு இடையேயான ஒரு போர் மட்டுமல்ல. இது ஒரு மரியாதைக்குரிய போர், ஒரு வாக்குறுதி மற்றும் நிறைவேறாத உணர்வுகள். போர் உச்சத்தை அடைந்தபோது கர்ணனின் தேர் திடீரென்று தரையில் மூழ்கியது. அவர் தேரை விட்டு இறங்கி சக்கரத்தை எடுக்க முயன்றார். அவர் சோர்வாக இருந்தார், ஆனால் அவரது கண்கள் உணர்ச்சியால் நிரம்பியிருந்தன. அந்த நேரத்தில் திரௌபதியின் உருவம் அவருக்குள் வெளிப்பட்டது. அந்த காட்சி, சபையில் திரௌபதியை நோக்கி அவர் கூறிய அவமானகரமான வார்த்தைகள் மற்றும் நான் உன்னை நிராகரித்திருக்காவிட்டால் எல்லாம் வித்தியாசமாக இருந்திருக்குமா என்று திரௌபதி சொன்ன அன்றிரவு நடந்த சம்பவம் ஆகியவை கர்ணனின் இதயம் நடுங்கியது. அவர் தனக்குள், ஓ கிருஷ்ணா, என் இந்த வாழ்க்கை திரௌபதிக்கு வலியை மட்டுமே கொண்டு வந்துள்ளது. நான் இறந்தால் அது இந்த விருப்பத்திற்காக மட்டுமே என்று சொல்லிக் கொண்டார். அதனால் என் ஆன்மா அவன் காலடியில் மன்னிப்பு கேட்க முடியும். ஆனால் போரில் காலம் காத்திருக்காது. அர்ஜுனன் தனது அம்பை ஏற்றினான். கிருஷ்ணர் சமிக்ஞை கொடுத்தார். அம்பு கர்ணனின் மார்பை துளைத்தது. அவன் தரையில் விழுந்தபோது கர்ணனின் கண்கள் வானத்தில் நிலைத்திருந்தன. ஒருவேளை அவன் திரௌபதியை பார்த்துக் கொண்டிருக்கலாம், அல்லது வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியாத அவனது அமைதியான அன்பை பார்த்துக் கொண்டிருக்கலாம். அவன் உதடுகள் அசைந்தன. திரௌபதி, என்னை மன்னியுங்கள். நான் கர்ணன். ஆனால் நான் ஒருபோதும் அர்ஜுனனாக காதலில் விழ முடியாது.
அடுத்த பகுதியில் கர்ணனின் மரணச் செய்தி திரௌபதியிடம் கிடைத்ததும் என்ன நடந்தது என்பதை கற்றுக்கொள்வோம். அவள் கண்ணீர் விட்டாளா? அவள் ஏதாவது சொன்னாளா? அல்லது அவளுடைய மௌனம் எல்லாவற்றையும் சொன்னதா? திரௌபதியின் இதயத்தை கிழித்த கொந்தளிப்பான அமைதி. மகாபாரத போர் முடிவுக்கு வந்து கொண்டிருந்தது. ஒவ்வொன்றாக சிறந்த வீரர்கள் வீழ்ந்தனர். இப்போது கர்ணனும் வீழ்ந்தார். கர்ணனின் மரணச் செய்தி பாண்டவ முகாமை அடைந்தபோது எல்லா இடங்களிலும் ஒரு பண்டிகை சூழ்நிலை நிலவியது. ஏனென்றால் ஒரு சக்தி வாய்ந்த எதிரி அகற்றப்பட்டான். ஆனால் ஒரு மூலையில் யாரும் சிரிக்கவில்லை. அது திரௌபதி. அவள் கைகளில் ஒரு விளக்கு எரிந்தது. அவள் கண்கள் வெற்றிடத்தில் தொலைந்தன. கிருஷ்ணர் அவளை அணுகினார். அவர் மெதுவாக, திரௌபதி, கர்ணன் இப்போது இல்லை என்றார். திரௌபதி பதிலளிக்கவில்லை. சுடரை பார்த்து கொண்டிருந்தார். சில கணங்கள் கழித்து அவள் மெதுவாக, நான் விருப்பமின்றி நிராகரித்தவர், ஒவ்வொரு இரவும் நான் நினைவில் வைத்திருந்தவர், என்னிடம் கடைசி வார்த்தை கூட சொல்லாமல் போய்விட்டார் என்று சொன்னாள். கிருஷ்ணர் அமைதியாக இருந்தார். திரௌபதி விளக்கை அணைத்துவிட்டு, எனக்கு ஐந்து கணவர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் என் இதயத்தில் இருந்த அமைதி சமூகம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாத ஒருவருக்காக இருந்தது. இன்று நான் அதே மௌனத்துடன் அவருக்கு விடை பெற்றேன் என்றார். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வரவில்லை. ஏனென்றால் சில துயரங்கள் மிகவும் ஆழமானவை. அவை கண்ணீரால் அல்ல, ஆனால் ஆன்மாவின் உடைந்ததன் மூலம் வெளிப்படுத்தப்படுகின்றன. அன்று இரவு திரௌபதி பூஜை செய்யவில்லை. அவள் பிரசாதம் எதுவும் வழங்கவில்லை. அவள் தனியாக அமர்ந்து அந்த இறுதி வார்த்தைகளை மீண்டும் சொன்னாள். கர்ணா, என்னை மன்னியுங்கள். உன்னுடன் ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழ முடியாது. ஆனால் ஒருவேளை என் அடுத்த பிறவியில் நான் உன்னை தேர்ந்தெடுப்பேன், ஒரு சுயம்வரனை அல்ல. அடுத்த பகுதியில் கண்டுபிடிப்போம். மகாபாரதத்தின் இறுதியில் பாண்டவர்களுக்கு சொர்க்கம் மற்றும் நரகத்தின் வாயில்கள் காட்டப்பட்ட போது திரௌபதி கர்ணனை எங்கே கண்டார்? மீண்டும் இணைவது சாத்தியமா? காதல் முக்தியைக் கண்டதா? பகுதி பத்து. ஒரு முழுமையற்ற கதை, ஒரு முழுமையான பாடம். சில காதல் கதைகள் முழுமையடையாத போதும் அழியாதவை. கர்ணன் மற்றும் திரௌபதியின் கதை அப்படிப்பட்ட ஒன்றாகும். ஒவ்வொரு நபருக்கும் ஒரு மறைக்கப்பட்ட உண்மை இருக்கிறது என்பதை இந்த கதை நமக்கு கற்பிக்கிறது. கர்ணன் தனது வாழ்நாள் முழுவதும் சூதபுத்திரன், தேரோட்டியின் மகன் என்று அழைக்கப்பட்டார். ஆனால் அவரது நரம்புகளில் அரச இரத்தம் ஓடியது. அவர்களுக்குள் எவ்வளவு பொய்கள் மறைந்திருக்கின்றன என்பதை அறியாமல் அவர்களின் வெளிப்புறத் தோற்றத்தைக் கொண்டு நாம் அடிக்கடி மதிப்பிடுகிறோம். இரண்டு, காதலுக்கு எப்போதும் வார்த்தைகள் தேவையில்லை. திரௌபதியும் கர்ணனும் தங்கள் காதலை ஒருபோதும் வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் சமூகத்தைச் சொல்லவில்லை, அதை ஒருவருக்கொருவர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் ஆன்மாக்கள் சந்திக்கும்போது வார்த்தைகள் இனி தேவையில்லை. மூன்று, மௌனம் மிகவும் தீவிரமான தகவல் தொடர்பு.
கர்ணனின் மௌன தியாகம், திரௌபதியின் மௌன வருத்தம், இந்த இரண்டும் வார்த்தைகளால் முடியாததைச் சொன்னன. நான்கு. காலம் எல்லாவற்றையும் மாற்றுகிறது, ஆனால் சில முழுமையற்ற தன்மை நித்தியமாகவே உள்ளது. வாழ்க்கை அவர்களை ஒன்று சேர அனுமதிக்கவில்லை. ஆனால் இரட்சிப்பில் கூட ஒருவரையொருவர் கண்டுபிடிக்கும் ஆன்மாக்கள் ஒருபோதும் தொலைந்து போவதில்லை. ஐந்து பேர் ஒருவரை அவமதிப்பதற்கு முன் அவர்களின் போராட்டத்தை புரிந்து கொள்ளுங்கள். கர்ணன் திரௌபதியின் ஆடைகளை களைந்ததில் அவளுக்கு ஆதரவளிக்கவில்லை. இது அவரது குற்றம். ஆனால் சரியான நேரத்தில் அவருக்கு ஒப்புதல் கிடைத்திருந்தால் அவர் அவளுடைய மிகப்பெரிய பாதுகாவலராக மாறியிருக்கலாம். எனவே இந்த கதையின் சாராம்சம் என்ன? ஒவ்வொரு மனிதனுக்கும் அன்பு, ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் புரிந்து கொள்ளும் உரிமை உண்டு. யாரையும் அவர்களின் பிறப்பு அல்லது அந்தஸ்தை வைத்து ஒருபோதும் மதிப்பிடாதீர்கள். ஏனென்றால் சில நேரங்களில் நீங்கள் புறக்கணிக்கும் நபர் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய பகுதியாக மாறக்கூடும். எங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை லைக் செய்து குழு சேரவும். ஜெய் ஸ்ரீராம்.